நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சோழபுரம் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்த எங்கள் அண்ணன் எம் இசட் ஆசாத்தி ஆசாத் அலி அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நடைபெறுகின்ற தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான தேர்தல் அல்ல. இது சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும் நம்மை அடக்கி ஆளக்கூடிய மத்திய அரசிலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவுக்கும் நடைபெறுகின்ற தேர்தல். அது மட்டுமல்ல, தமிழகத்திலேயே ஒரு ஊழல் ஆட்சி, ஒரு போதை ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொம்மை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து நடைபெறுகின்ற இந்த தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்தவரை மக்கள் நம்மோடு கூட்டணியில் இருக்கிறார்கள். இந்த சோழபுரம் பேரூர் பேரூராட்சியை பொறுத்தவரை ஒரே ஒரு கருத்தை சொல்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிஏஏ என்ற சட்டத்தை ஆதரித்தது பாரதிய ஜனதாவோடு என்று சொல்லுகிறார்கள். அது அல்ல. அன்றைக்கு ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருந்தார்கள். இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருந்தார்கள். நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரே ஒரு எம்பி தான் இருந்தாங்க. அன்றைக்கு நாடாளுமன்றத்திலே வாக்களிக்கின்ற போது ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்று இரண்டு பொறுப்புகள் இருந்ததால் இவர் சொல்லுவதை அவர் கேட்க இயலாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தது அன்றைக்கு. அதனால் ஓபிஎஸ் உடைய பையன் ரவீந்திரநாத் அவர்கள் அந்த சட்டத்தை ஆதரித்து அங்கு வாக்களிக்கிறார். அதன் பிறகு இங்கு உங்களுடைய கட்சி ஆதரித்து வாக்களித்திருக்கிறது என்று நிருபர்கள் கேட்கின்ற போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலை அது அல்ல என்று அன்றைக்கே எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். அது அது நாளிதழ்களிலே வந்திருக்கும். ஆக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தால் இந்த கட்சியை சரியாக நடத்த முடியாது என்ற ஒரே காரணத்தினால் ஒற்றை தலைமை வேண்டும் என்று இந்த பிரச்சனைக்கு பிறகுதான் இஸ்லாமிய சமூக மக்களுக்கு எதிராக அந்த சிஏஏ சட்டத்தை கொண்டு வருகின்ற போது அதனை ஆதரிக்க கூடாது என்று சொன்ன எடப்பாடியார் அதனை ஆதரிப்போம் என்று இன்றைக்கு பாரதிய ஜனதா கூட்டணியோடு இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அந்த கூட்டணி அவர்கள் ஒருங்கிணைப்பாளர் என்று அந்த ஒரு பொறுப்பினை வைத்துக் கொண்டு அவருடைய மகன் அங்கே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் என்ற ஒரே காரணத்தினால் அந்த சட்டத்தை ஆதரிக்கிறார். எனவே இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலை அது அல்ல என்று சொல்லிதான் அந்த ஒருங்கிணைப்பாளர் தேவையில்லை, ஒற்றை தலைமைதான் தேவை என்ற அடிப்படையில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒற்றை தலைமையாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக உருவாகி இருக்கிறார், தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் அவர்களை இந்த கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. அது காரணமே அந்த சிஏஏ சட்டத்தை இஸ்லாமிய சமூகத்திற்கு காரணமாக இருந்த அந்த ஓ பன்னீர்செல்வத்தை தூக்கி எறிய வேண்டும் என்ற ஒரே அடிப்படை. இதை தயவு செய்து இஸ்லாமிய மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பாரதிய ஜனதாவோடு எந்த நிலையிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த சூழ்நிலையிலும் கூட்டணி கிடையாது என்பதை செயற்குழு பொதுக்குழுவிலே அறிவித்த நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கும் எல்லா பொது மேடைகளிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் பிஜேபிக்கும் அவரும் கூட்டணியா இருக்கிறாங்க அப்படின்னு திமுக காரன் சொல்றான். டேய், பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து அமைச்சர் பதவி பத்து வருஷம் அனுபவிச்சா அண்ணா திமுக காரன் கிடையாது. திமுக இருக்கிறான் தான் அமைச்சரா இருந்திருக்கிறான். அண்ணா திமுகவை பொறுத்தவரை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன சொன்னார்களோ அதற்கு தமிழ்நாட்டின் நலன் கருதி என்னென்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார்களோ அதற்கு செவி சாய்க்காத ஒரே காரணத்தினால் நேரடியாக நேரடியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாஜ்பாய் அரசாங்கத்தை, பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசாங்கத்தை டெல்லியிலே இருக்கக்கூடிய செரட்டன் ஹோட்டலில் அமர்ந்து அந்த மத்திய அரசை கவிழ்த்து விட்டுதான் வருவேன் என்று சூளுரைத்து சென்று அந்த ஆட்சியை கவிழ்த்தவர். நம்முடைய தமிழ்நாட்டுடைய நலனை கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காத இருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய வாஜ்பாய் ஆட்சியுடைய ஆட்சியை கவிழ்த்தவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை நாம் இந்த இடத்திலே நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அது மட்டுமல்ல, உலகம் முழுக்க சதாம் ஹுசேன் அவர்களை தூக்கிலே போடுகின்ற போது அமெரிக்காவை கண்டிப்பதற்கு யாருக்கும் திராணி இல்லை என்று சொல்லுகின்ற போது அங்கு உண்மையான காரணம் அல்ல. சதாம் ஹுசேன் அவர்கள் ஈராக்கிலே இறந்ததற்கு பிறகு கூட அங்கே அணு அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆக அவரை அழிக்க வேண்டும் என்று அமெரிக்கா நினைத்து அந்த அமெரிக்கா அந்த திட்டத்தை செயல்படுத்துகின்ற போது அந்த ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன் தூக்கிலே தொங்குவதற்கு தயங்காமல் அந்த தூக்கு மேடையை முத்தமிட்ட போது கூட அதனை கண்டிப்பதற்கு உலக நாடுகளிலே எவனுக்கும் அந்த தைரியம் இல்லை, இந்தியாவுக்கும் அந்த தைரியம் இல்லை, இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதாவுக்கு அந்த தைரியம் இல்லை. ஆனால் அதனை முதன் முதலாக உலக நாடுகளிலேயே ஒரு குரல் வருகிறது என்று சொன்னால் அது புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான் கண்டித்தார். அவரை தூக்கிலிட்டது தவறு என்று கண்டித்தவர் எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எங்களுடைய அம்மா அவர்களை பொறுத்தவரை சாதிக்கு அப்பாற்பட்டவர், மதங்களுக்கு அப்பாற்பட்டவர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்ற அறிஞர் அண்ணா அவர்களுடைய வழியிலே வந்தவர், தந்தை பெரியார் வழியிலே வந்தவர். அவர் பார்ப்பன சமூகத்திலே இருந்திருந்தாலும் கூட திராவிட இயக்கத்தின் இரண்டாவது சிசு என்று பாராட்டப்பட்டவர். எனவே இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் நாங்கள் ஒன்றை சொல்லுகிறோம், நல்லதொரு கூட்டணி, சாதாரண ஏழை எளிய மக்கள் எல்லாம் விரும்பக்கூடிய ஒரு கூட்டணி இன்றைக்கு நன்றாக பார்க்கின்றோம் தமிழகம் முழுவதும். அவர்களெல்லாம் மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணி அடிப்படை, பணபலத்தின் அடிப்படையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இங்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பாக எதிர்கூட்டணி இங்கு எப்படி ஒரு ஊர்வலம் சென்றது தெரியும். ஆனால் இந்த கூட்டணி இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. காலாலே இது தரைப்படை, தரைப்படையாக நடந்து மக்களிடம் வாக்கு சேர்த்த இந்த காட்சி மிக சிறப்பாக அமர்ந்திருக்கிறது. இதுதான் அந்த உணர்வு. அந்த உணர்வின் அடிப்படையில் தான் இன்றைக்கு சோழபுரம் முழுவதும் இன்றைக்கு வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கின்றோம். சோழபுரத்தை பொறுத்தவரை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்திலேயே ஒரு முதலமைச்சர் நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கியவர். அதற்கு நீங்க இன்ன வரையும் நம்ம வீடு இப்ப திருப்பூர் என் வீடு பணம் கட்டுறதே கிடையாது.
அதே மாதிரி எல்லா வீடுகளுக்கும் நூறு யூனிட் மின்சாரத்தை விலை இல்லாமல் கொடுத்தவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அந்த குடும்பத்திற்கு என்ன தேவையான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொடுத்த ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவருடைய அம்மா அவருடைய வழியில் வந்தவர்தான் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள். எடப்பாடியார் வந்ததற்கு பிறகு தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை நிறுத்தவில்லை. எடப்பாடியார் அவர்கள் வந்ததற்கு பிறகு பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை கருவிலிருந்து கல்லறை வரை அந்த திட்டத்தை சிறப்பாக நடத்தியிருக்கிறார். அம்மா உணவகங்கள் எங்கெங்கும் இன்றைக்கு நடைபெறுவதற்கு காரணமாக அந்த எடப்பாடியார் இருந்திருக்கிறார். இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய மாற்று இயக்கங்களில் இருக்கக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒன்று, நீ என்னோடு கூட்டணி இருக்க வேண்டும், இல்லை என்றால் கட்சியை கலைத்து விட்டு என்னோடு சேர வேண்டும், இல்லை என்றால் உன் மீது அமலாக்கத்துறை செல்லும், வருமான வரித்துறை செல்லும், இப்படி துறைகளெல்லாம் கையிலே வைத்துக் கொண்டு சிபிஐ சொல்லும், இவைகளெல்லாம் வைத்து ஒவ்வொரு அரசியல் கட்சியையும் மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நம்மளையே கடிக்கக்கூடியதற்கு இந்த பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி தேவையில்லை. இவர் இவர்கள் நம்மளை விழுங்குவதற்கு விழுங்குவதற்கு பார்க்கிறார்கள். நாம் இப்போதே தப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த கூட்டணியை எந்த காலகட்டத்திலும், இன்னைக்கு கூட்டணி நாளைக்கு இன்னைக்கு கூட்டணி கிடையாது, நாளைக்கு கூட்டணிங்கிற நிலை கிடையாது. எக்காரணத்தை முன்னிட்டும் பாரதிய ஜனதாவோடு அதிமுக எந்த சூழ்நிலையிலும் கூட்டணி வைக்காது. நம்முடைய எடப்பாடி அவர்களை மிரட்டுகிறார்கள். கதவுகள் திறந்து இருக்கிறது ஒரு பக்கம் சொல்லுகிறார்கள், ஒரு பக்கம் உங்கள் மீது எல்லாம் வழக்குகள் பாயும், திமுகவுடைய அமைச்சர்கள் எல்லாம் தூக்கி உள்ளே உள்ளே போட்டுக் கொண்டிருக்கின்றோம், மகாராஷ்டிரா முதல்வர் ஜார்க்கண்ட் முதலமைச்சரை உள்ளே வைத்திருக்கிறோம், டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலை உள்ளே வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நாங்கள் எடப்பாடியாரையும் தூக்கி உள்ளே வைப்போம் என்று சொல்லுகின்ற போது இந்த மிரட்டல்களுக்கெல்லாம் அஞ்சுவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. இது சாதாரண இயக்கம் அல்ல. பதினேழு லட்சம் தொண்டர்களை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒன்றரை கோடி இயக்கம், ஒன்றரை கோடி தொண்டர்களை பெற்றிருக்கக்கூடிய புரட்சி தலைவி அம்மா அவருடைய தலைமையில இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இரண்டரை கோடி அளவுக்கு உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் எடப்பாடியார் தலைமையில் சாதாரண தொண்டர்களுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி பிடிப்பதற்கு ஓலை குடிசையிலிருந்து எழுந்து வருகின்ற தொண்டர்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்பேற்பட்ட தொண்டர்களை வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா என்ன, அமெரிக்காவுக்கே பயப்படாத எங்களுடைய அம்மாவின் பிள்ளை நான், எனவே எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண ஏழை எளிய மக்களுக்காக இயங்கக்கூடிய ஒரு இயக்கம், எங்களுடைய தொண்டனை காப்பாற்றக்கூடிய ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவருடைய பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். அவர் என்ன சேலத்து மாங்கனி என்று மட்டும் நினைத்து நினைத்துக் கொள்ளாதீர்கள். சேலத்திலே இருக்கக்கூடிய இரும்பு உருக்காலை எங்களுடைய எடப்பாடியார்.
சேலத்திலே இரும்பு உருக்காலை இருக்கிறது. நீ எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் உருக்கி ஓட எடுத்து ஓடக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடியவர் எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள். ஏன் இந்த அளவுக்கு வேர்வை சிந்த இந்த அளவுக்கு குரலை சாதாரண அடிமட்டம் நாங்கள் எழுப்புகிறோம் என்று சொன்னால், அவர் அவர் சாதாரணமாக வந்தவர். சிலுவம்பாளையத்தினுடைய கிளை கழகத்தினுடைய செயலாளர், அதன் பிறகு ஒன்றிய பொறுப்பிலே வருகிறார், மாவட்ட செயலாளர் வருகிறார், இன்றைக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகிறார், முதலமைச்சராக வருகிறார். சாதாரண தொண்டன் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான். திமுகவிலே நான் திமுகவுடைய குண்டர்களை நான் மிகுந்த நேசிக்க நேசிப்பவன், மிகுந்த பற்றுள்ளவன் அவர்கள் மீது. அண்ணாவின் கொள்கையை தாங்கியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள், கலைஞருடைய பேச்சால் கவர்ந்தவர்கள் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிற கூடியவர்கள் திமுகவுடைய கொள்கையை பட்டி தொட்டி என்று பரப்புகின்ற பாமர மக்களாக இருக்க இருக்கின்றார்கள். ஆனால் அந்த குடும்பத்தில் இந்த சாதாரண தொண்டுடைய நிலை அப்படியே தான் இருக்கிறது. யார் ஒருவன் எம்எல்ஏ நிற்கிறானோ அவன் தான் தொடர்ந்து எம்எல்ஏ, எவன் எம்பியோ அவன் தான் எம்பி, எவன் முதலமைச்சரோ அது எல்லாரும் அல்ல, அந்த குடும்பத்தில் மட்டும்தான் முதலமைச்சர். தாத்தா கருணாநிதி முதலமைச்சர், அதன் பிறகு அவன் மகன் ஸ்டாலின் முதலமைச்சர், அதன் பிறகு அடுத்த வாரிசு உதயநிதி முதலமைச்சர், அடுத்தது அதுக்கு பிறகு அவனுடைய பையன். யாராவது அந்த திமுக எத்தனையோ பேர் உழைச்சிருக்கிறாங்க, அவ்வளவு அருமையான தொண்டர்கள் கொள்கைக்காக நிற்கிறார்கள். நான் அவர்களை மதிக்கிறேன். அவர்களுக்கு கூட அந்த வாய்ப்பினை எந்த ஒன்றியத்திலும் எந்த பகுதியிலும் கொடுப்பதற்கு திமுகவுக்கு மனம் இல்லை. அது திமுக இயக்கத்திற்காக அந்த குடும்பம் இல்லை, அது தன்னுடைய குடும்பத்திற்காக அந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கிறார்கள். அதனுடைய அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்லுகிறார், முப்பதாயிரம் கோடியை கொண்டு போயிட்டானுவோ, என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிறான்னு சொல்றார். அது வெளிவந்த பிறகு எப்படி வெளிவந்தது என்று சொல்லி அந்த அமைச்சரை வேறு ஒரு துறைக்கு மாத்துறான். அது உண்மை. அது பின்னாடி எடப்பாடியார் ஆட்சிக்கு வருவார். அடுத்தது இருபத்தி ஆறு ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதன் எடப்பாடி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அந்த ஆட்சியில் இந்த மு க ஸ்டாலினை உள்ள வைக்க அப்ப பாருங்க நீங்க இந்த உதயநிதி ஸ்டாலின் இன்னும் சொல்ல போனால் தேர்தல் முடிவதற்கு முன்பாகவோ தேர்தல் முடிந்ததற்கு பின்பாகவோ ஒரு லிஸ்ட் போட்டிருக்கிறாங்க. அந்த லிஸ்டை இப்பைக்கு ஃபர்ஸ்ட் சபரீசன் இருக்கிறார், அடுத்தது உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். நான் இந்த இடத்துல சொல்றேன், விரைவில் அரெஸ்ட் பண்ண போறாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. அது லிஸ்ட்ல ரெடியா இருக்கு, நேரத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுகவை பார்த்து இவர்கள் அவரோடு கூட்டணிங்கிறாரு, அந்த கட்சியில பிஜேபியில அண்ணா திமுக காட்டி கொடுத்துட்டு இங்க இருந்து அந்த பிஜேபியில கூட்டணி இருக்கக்கூடிய ஓபிஎஸ், அங்க இருக்கக்கூடிய டிடிவி தினகரன், இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவர் திமுக கூட்டணி இருக்கிறாங்க. டேய், உன் கட்சி ஃபர்ஸ்ட் ஒழுங்கா இருக்கான்னு சொல்லு. அண்ணா திமுக மிக மிக புடம் போட்ட தங்கம், சுத்தமான தங்கம் இது. இத பேசுறதுக்கு உங்களுக்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்ல. நீ எடப்பாடியாரை பேசுறேன்னு நினைச்சிட்டு பேசாத. பேசுறது நான் அடிமட்ட தொண்டன். இந்த அடிமட்ட தொண்டரால் உருவாக்கப்பட்டதுதான் இயக்கம் அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எம்ஜிஆர் ஒன்றும் இந்த இயக்கத்தை உருவாக்கவில்லை. எம்ஜிஆரை இந்த இயக்கம் பொதுச் செயலாளராக உருவாக்கியது. அடிமட்ட தொண்டர்களால் சேர்ந்துதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலைமைக்கு வர வேண்டும் என்று சொன்னார். அதன் பிறகு யார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு தலைமை யார் என்று பிரச்சனைகள் உருவாகின்ற போது அந்த இடத்திலே புரட்சி தலைவி அம்மாதான் மீண்டும் அந்த கட்சிக்கு கழக பொதுச் செயலாளர் என்று அறிவித்தவர் இந்த அடிமட்ட தொண்டன் தான் அறிவித்தார். அதன் பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடியாரையும் கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்ற நிலைக்கு அந்த ஆசனத்திலே அரிய அமை அமர்ந்து பார்த்து அழகு பார்த்தது இந்த அடிமட்ட தொண்டன் தான். அப்பேற்பட்ட இந்த இயக்கத்தை எவனாக இருந்தாலும், உனக்கு எவ்வளவு பெரிய கொம்பாக இருந்தாலும் இந்த இயக்கத்தை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. மீறி இந்த சாதாரண தொண்டர்கள் என்று நினைத்துக் கொள்ளாத இந்த தொண்டர்கள் அத்தனை பேரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் இருந்தபோது தன்னுடைய ரத்தத்தை வழங்கியவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள். தமிழகம் முழுவதும் சாதாரண ரத்தம் கொடுத்தாலும் பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவன் கிடையாது. அன்றாடம் வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளி, விவசாய தொழிலாளி, ரிக்ஷா தொழிலாளி, அன்னன்னைக்கு கூலி வேலை செஞ்சு பொழைக்கக்கூடிய அத்தனை பேரும் விசிலடிச்சான் குஞ்சுகள் என்று சொல்லக்கூடிய இந்த தொண்டர்கள் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ரத்தத்தை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். எங்கள் ரத்தத்தை வைத்து எங்களுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆரை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அதன் பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அரியணைக்கு வருகிறது. அறிஞர் அண்ணா முதலமைச்சர். ஆக அப்பேற்பட்ட ஒரு இயக்கம், அப்பேற்பட்ட ஒரு இயக்கத்தில் இருந்த தொண்டர்கள் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய புரூக்ளின் மருத்துவமனையிலே நோய்வாய்ப்பட்டு கிடந்த போது அவர் உயிரோடு வர வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் தீச்சட்டி எடுத்து அங்க பிரதட்சணம் செய்து அழகு குத்தி காவடி எடுத்து செய்தவர்கள் சாதாரண அடிமட்ட தொண்டர்கள், சாதாரண இந்த தொழிலாளர்கள். எல்லா ஆலயங்களிலும் மதங்கள் பார்க்கவில்லை, எல்லா பள்ளிவாசல், எல்லா சர்ச்சுகள், எல்லா கோயில்களிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீண்டும் நலமோடு வர வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போது படுத்துக்கொண்டே வெற்றி பெற்றவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அமெரிக்காவில் அவர் படுத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய படங்களை சுவரொட்டுகளிலே போட்டு நான் இருக்கிறேன் என்று சொல்லி, நான் உயிரோடு இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன், நீங்கள் இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை விரலை காட்டினார். அப்போது இந்த கருணாநிதி என்ன செய்தார்? என்னுடைய நாற்பது ஆண்டு கால நண்பர் மீண்டும் நலமுடன் வருவதற்கு உதய சூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள், அவர் உயிரோடு வந்துவிட்டால் நான் அந்த ஆட்சியை கொடுப்பேன் என்று சொன்ன சூதுமதியை கொண்டவன் இந்த கருணாநிதி. அதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்று வந்த பிறகு அவரால் கையை அசைக்க முடியவில்லை, நடக்க முடியவில்லை என்று சொல்லுகின்ற போது அந்த விமான விமானத்திலே மீனம்பாக்கம் விமானத்திலே விமான அந்த மீனம்பாக்கம் அந்த ஏர்போர்ட் நிலையத்திலே வந்து இறங்குகின்ற போது இறங்கி அவருக்கே உள்ள ஒரு ஸ்டைல் அப்படியே இறங்கி நடந்து அப்படியே ரெட்டலை இரட்டை விரலை காட்டுகின்ற போது இந்த ரத்தம் கொடுத்தவர்கள் குருதியை வழங்கிய அத்தனை மக்களுடைய ரத்தங்கள் எல்லாம் கொதித்து எழுந்து இது அண்ணா திமுக இரட்டை இலை என்பதை பறைசாற்றியது. ஆனால் எந்த இயக்கம் வேண்டுமானாலும் இந்த தமிழகத்திலே திடீர் திடீர் என்று வரலாம், எத்தனையோ நடிகர்கள் வரலாம், அது அல்ல. ஆனால் புரட்சி தலைவர் ஆரம்பித்த இந்த இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட ஒரு இயக்கம். இந்த இருவரும் தலைவர்கள் இருந்தவரை இருந்துவிட்டு அவருடைய சொத்துக்களை எல்லாம் இந்த தமிழக மக்களுக்கு எழுதி வைத்து விட்டு சென்றவர்கள். ஆனால் கருணாநிதி எழுதி வைத்தாரா? கோபாலபுரத்திலே இருக்கக்கூடிய வீட்டை எழுதி வைத்தார், இதுவரை மக்களுக்கு அர்ப்பணிக்கவில்லை. அப்படி ஏமாற்றக்கூடியவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவுடைய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். இன்றைக்கு ஜாபர் சாதிக் என்பவர் அந்த போதை வஸ்து மாற்றி இன்னைக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய், இன்னைக்கு அவர் நாற்பது கோடி ரூபாய் ஒரு இடத்துல எடுத்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அதுல துணை போவதெல்லாம் யாரு? அயலக அணின்னு அவனுக்கு மட்டும் ஒரு பொறுப்பு. தமிழ்நாட்டிலே அயலக அணியுடைய மாவட்ட செயலாளர் அவனுக்கு மட்டும்தான் பொறுப்பு, வேற எங்கேயும் திமுக இல்ல, வேற யாரும் ஃபாரினே போறதில்லை. அவனுக்கு மட்டும் ஒரு பொறுப்பு கொடுத்து அந்த போதை போதை மாத்திரைகளை போதை வஸ்துகளை கடத்துவதற்கு ஆதரவாக இருந்தவர். நாம் நேரடியாக குற்றம் சாட்டுகிறோம், மு க ஸ்டாலின் ஆதரவாக இருந்திருக்கிறார், உதயநிதி ஸ்டாலினும் ஆதரவாக இருந்திருக்கிறார். இல்லை என்றால் வாயை திறந்து நீங்க சொல்ல வேண்டியதுதானே. இதுவரை எதுவுமே சொல்லல, எல்லாம் இஞ்சி தின்ன குரங்கு மாரி உட்கார்ந்து இருக்கிறான். என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியாம நிற்கிறான். அதனால இது நல்ல ஆட்சி அல்ல, இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். இன்றைக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய மோடி, தமிழகத்திலே எனக்கு இட்லி பிடிக்கும், தோசை பிடிக்கும் என்று சொல்லுகிறார் மோடி. தமிழகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் ஏதாவது உணவாவது சாப்பிடுகிறார் என்று சொன்னால் அது அல்ல. வெளிநாடுகளிலிருந்து தலைவர்கள் வருகின்ற போது இந்த இடத்திலெல்லாம் அசிங்கமாக குடிசைகள் இருக்கிறது, இந்த இடத்திலெல்லாம் அசிங்கமாக குடிசைகள் இருக்கிறது, இது வெளிநாட்டு தலைவர் தெரியக்கூடாது என்று சொல்லி கிட்டத்தட்ட ஏழு அடிக்கு மேலாக சுவரை எழுப்பி வைத்துவிட்டு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தலைவர்களை வரவேற்ற தலைவர் தான் இந்த மோடி. இன்னும் சொல்ல போனால் அடிமட்ட தொண்டனாக பேசுகிறோம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எழுபத்தி ஐந்து நாட்கள் அப்போலோ மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். உலக தலைவர்கள் எல்லாம் வந்து பார்த்தார்கள். ஆனால் இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய என்னுடைய நெருங்கிய நண்பர் என்று சொல்லக்கூடிய மோடி ஏதாவது ஒரு முறை வந்து அந்த அந்த மருத்துவமனையில் பார்த்தாரா சொல்லுங்கப்பா? பார்க்கவே இல்லை. அப்ப அவருடைய மனசு என்ன, உன்னோட நினைவு என்ன? அவர் செய்தது புரட்சி தலைவர் அம்மா என்ன செய்தார் என்று சொன்னால் மோடியா லேடியா என்று கேட்டது தவறு என்று சொன்னார். இரண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலிலே வட மாநிலங்கள் எல்லாம் வெற்றி பெறலாம், இந்த தமிழகத்தில் மோடி அலையா இந்த லேடி அலையா பார்த்து விடும் என்று சொல்லி தமிழகம் முழுவதும் நாற்பது தொகுதியிலும் இரட்டை இலை சின்னம் மட்டும்தான் நிற்கும் என்று சொல்லி மூன்றாவது மிகப்பெரிய இயக்கமாக உருவாக்கி காட்டியவர், வெற்றி பெற்று காட்டியவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா.
உலகம் முழுவதும் நமக்கு பேர் இருக்கிறது. உலகம் முழுவதும் எல்லா தலைவரும் மதிக்கிறாங்க. யார் உன்னையா மதிக்கிறாங்க? இந்திய நாட்டுடைய பிரதமர், அது சின்னையனா இருந்தா ஆசாத் அலியா இருந்தா மதிப்பாங்க. இந்திய நாட்டுக்கு அது அந்த மதிப்பு. அப்பேற்பட்ட பிரதமராக இருக்கக்கூடியவர் இன்றைக்கு மோதி பார்க்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும். தாய் எட்டடி பாய்ந்தால் எங்களுடைய குட்டி பதினாறு அடி பாயும். எங்களுடைய எடப்பாடியார் முப்பத்தி ரெண்டு அடி கூட பாய்வார். அப்பேற்பட்ட ஆள் சேலத்தினுடைய இரும்பு உருக்காலை. அதனால இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் ரொம்ப இஸ்லாமிய சமூக மக்கள் அத்துணை பேருக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்வது, மோடியை பொறுத்தவரை எந்த காலகட்டத்திலும் பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி நிச்சயம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடையாது என்று சொல்லுகிறோம். இந்த இடத்திலே நம்முடைய எடப்பாடி அவர்கள் சொல்கிறார், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்று சொல்லுகிறார். ஒற்றை விரலால் ஓங்கி அடித்தா சிறு விஷயம் உடஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றான் எதிர்கட்சிக்காரன். அது வல்ல காரணம். ஒற்றை விரலுக்கு என்ன பலம்? வாக்குரிமை என்ற ஒரு பலம். இந்த ஒற்றை விரலால் ஓங்கி அடித்த ஒன்றரை டன் வெயிட்டுங்கிற அடிப்படையில நம்ம அடிச்சா அது மோடியா இருந்தானா யாரா இருந்தானே இந்த எடப்பாடி பாப்பார் என்கிற அடிப்படையில் தான் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்று சொல்லி இருக்கிறார். ஒற்றை விரல் புரட்சி செய்வோம். புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய புகழ் காப்போம். ஒற்றை விரல் புரட்சி செய்வோம். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ் காப்போம். ஒற்றை விரல் புரட்சி செய்வோம். ஓங்கி அடிப்போம். புரட்சி தமிழர் எடப்பாடியாரை வெற்றி வாகை சூடுவோம். நன்றி, வணக்கம்.